இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். பண்பாடுவேன் இந்நாளிலே, பாடாத ராகங்கள் நான் பாடுவேன். இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழ்வேன். வானோர்களே வாழ்த்துங்களே, ஆ வானோர்களே வாழ்த்துங்களே, வாக்கினாலே யாவுமாக்கும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும் தொல்லை தீர்ந்திட. வாக்கினாலே யாவுமாக்கும் வல்ல தேவன் இயேசு என்று சொல்ல வேண்டும் தொல்லை தீர்ந்திட. இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். இயேசு எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன். ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன்.
உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன்னிலிருந்து நான் எங்கே தப்பியோட முடியும்? நான் வானத்திற்கு ஏறி சென்றாலும் நீர் அங்கே இருக்கின்றீர். பாதாளத்தில் படுக்கையை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர். நான் கதிரவனின் இடத்திற்கும் பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும். உமது வலக்கை என்னை பற்றி கொள்ளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
Alleluia, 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 அல்லேலூயா.
கிறிஸ்துவின் வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய் இருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளர்களின் நினைவுச் சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்களே. இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினர்களை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Blessed are the pure in heart, they shall see God. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் இது ஒரு உயரிய விழுமியம், ஒரு சிறந்த கோட்பாடு. இதை நாம் நம்முடைய கவனத்திலே எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். மீன் பிடிப்பவனுடைய கவனம் தக்கையிலே என்று சொல்வதை போல, you are called to holiness, நாம் புனிதத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அழைப்பில் முதல் காரணமாக, முதல் கிரைட்டீரியன் என்று சொல்லக்கூடிய தேவையானது மனத்துக்கண் மாசிலன் ஆதல். தூய்மையான உள்ளம், நல்ல உள்ளம். கள்ளம், கபடு, மாசு, சூது, வாது, இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். இன்னும் பொறாமை, இப்படி பல வகையான ஆமைகள், தீமைகள், இவைகள் எல்லாம் மலிந்திருக்கின்ற இந்த உலகத்திலே என்னுடைய உள்ளம் மாசுபடாமல் இருத்தல் என்பது மிக மிக கடினம். அது ஒரு எதிர்நீச்சல். ஆனால் அதை செய்தாக வேண்டும்.
Outside you are lovely, inside you are ugly. புறத்தில் அழகாகவும் அகத்தில் அவலமாகவும் நீ இருக்கிறாய். இறைவன் விரும்புவதும் இறைவன் அறிவதும் நம் உள்ளத்தின் ஆழத்தை. வெளித்தோற்றத்தில் வெளிப்பகட்டில் நாம் அழகாக இருக்கலாம் அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கலாம். ஆனால் உள்ளம் எப்படி இருக்கிறது? உதட்டளவில் பேசுகின்ற வார்த்தைகள் உள்ளத்த ஆழத்திலே வேறொன்று இருப்பதையும் இறைவன் அறிவார். You were intended to be a temple without fault, beautiful, not adorned with gold or pearls, but with a spirit that is more precious than these. Saint John Chrysostom. பொன்னோ முத்தோ அல்ல, அவற்றிற்கும் மேலான ஆவியினால் நிரப்பப்பட்டும் அலங்கரிக்கப்பட்டும் மாசற்ற அழகிய ஆலயமாக நீ நிர்மாணிக்கப்பட்டுள்ளாய். நல்ல உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், டயனா ஒரு இளவரசி, அழகானவர், மதிப்புக்குரியவர். அரச பரம்பரையிலே ஒரு விபத்து, சாவு. அது ஒரு சாவாக இருந்தது. அதற்கு அடுத்து மதர் தெரேசாவுடைய சாவும் வந்தது. இந்த அரசியாக இருந்ததினால் உலகம் மரியாதை கொடுத்தது. அது விபத்தோ சாவோ கொலையோ அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த அரச குடும்பத்தை சார்ந்த இவர் இறந்தார், உலகம் அதற்கு மதிப்பு கொடுத்தது. எதற்காக? அந்த அதிகாரம், அந்த அரச புகழ், அழகு, இந்த உலகத்தினுடைய அந்த விழுமியங்கள். அடுத்து அன்னை தெரேசா, ஒரு பாட்டி, முகமெல்லாம் சுருக்கம் விழுந்த பாட்டி. அவருடைய சாவிற்கும் உலகம் வந்து தலை வணங்கியது. ஏன்? அது மட்டுமல்ல, அவருடைய கடைசி அந்த திருப்பலியில, அடக்க திருப்பலியில முதல் வரிசையிலே அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் நாதை சார்ந்தவர்கள். கடவுளோ பக்தியோ வேதமோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அங்கிருந்து வந்த தலைவர்கள் எல்லாம் அந்த ஒரு மணி நேரம் திருப்பலியிலே காத்து கொண்டு இந்த அன்னைக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக இருந்தார்கள்.
அன்னை தெரசா அழகானவரா? இல்லை. இளமையானவரா? இல்லை. பல வீர தீர சாகச காரியங்கள் செய்தவரா? இல்லை. அவர் என்னதான் செய்தார்? இயேசு கூறிய அந்த விழுமியங்களை வாழ்வில் வாழ்ந்து காட்டினார். அன்பானது செயல்படுத்தப்பட்டது. The love of God is translated into actions. செயல்பாடுகளில். கல்கத்தாவின் சாக்கடைகளிலே கிடந்த குழந்தைகள், சாகும் தருவாயில் இருந்த முதியவர்கள், அவர்களை எல்லாம் அள்ளி எடுத்துக்கொண்டு சென்று தூய்மைப்படுத்தி தூய்மையான படுக்கையிலே அவர்களை வைத்து அவர்கள் சாகும் வரைக்கும் மிக சிறந்த கவனிப்பை கொடுத்தார். நிகழ்வு சொல்லப்படுகிறது. ஒரு வயசானவர் இன்றைக்கோ நாளைக்கோ சாக போகிறார். அதே போன்று சுத்தப்படுத்தி படுக்கையிலே சுத்தமான படுக்கை விரிப்புகளை எல்லாம் போட்டு அதில் படுத்திருக்கிறார். அந்த பக்கம் வந்த மதர் தெரேசா கேட்கிறார்கள், இவருக்கு மருந்து கொடுத்தீர்களா? கொடுத்தோம். நல்ல மருந்து கொடுத்தீர்களா அப்படின்னு கேட்டப்ப, இல்ல மதர். ஏன்? இவரு நாளைக்கு செத்து போயிடுவார், அவருக்கு என்னத்துக்கு நல்ல மருந்து கொடுப்பானேன், விலை உயர்ந்த மருந்தை எதற்கு கொடுப்பானேன் என்று சொன்னவும், இல்லை, அவருக்கு உடனடியாக நல்ல மருந்தை கொடுங்கள் என்று சொன்னார். சரி, அன்னையினுடைய ஆணைக்கேற்ப நல்ல மருந்து கொடுத்தார்கள். நாளைக்கு சாக போகிறவர் என்ன ஆனார்? இன்னும் ஒரு வாரம் வாழ்கிறார். அப்பொழுது அன்னை தெரசா மறுபடியும் வரும் பொழுது அந்த முதியவர் அன்னையின் கரங்களை பற்றி கொண்டு, நான் கடவுளை பார்த்ததில்லை, ஆனால் உங்களிலே கடவுளை பார்க்கிறேன் என்று சொன்னார். அதுதானே சான்று பகர்தல். இந்த இறைவனுடைய அன்பை பிரதிபலித்தல் என்று சொல்லும் பொழுது நாம் நம்முடைய கவனம் என்ன? இது தேராத கேசு, இதுக்கு என்னத்துக்கு போய் இவ்வளவு செலவு பண்ணுவானேன், ஏன் இவ்வளவு வீண் செலவு பண்ணுவானேன்? அது மட்டுமல்ல, ஆலய செலவுகளுக்கு கூட வழிபாட்டு செலவுகளுக்கு கூட சில பேர் கஞ்ச பிசினாரியாக இருப்பாங்க. என்னத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தானே ஆராதனை, அதுக்கு என்னத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணுவானேன் அப்படின்னு சொல்ற கன்னியர்கள் எனக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார்கள். தெரியும் என்ன மனத்தில் இருக்கக்கூடிய தாராளம், டெடிகேஷன் தெரியவில்லையே. எனது இறைவனுக்கு நான் எதையும் செய்ய தயாராக இருப்பேன் என்ற மனநிலை எங்கே? அது கிடக்குது போ, ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, ரெண்டு நிமிஷம் தானே, இன்னைக்கோ நாளைக்கோ என்கின்ற மனநிலை அந்த உண்மையான அன்பை பிரதிபலிக்கிறதா என்றால் இல்லை.
ஆகவேதான் மாசற்ற அழகிய ஆலயமாக நீ நிர்மாணிக்கப்பட்டுள்ளாய். பொன்னோ முத்தோ அல்ல, அவற்றுக்கும் மேலான ஆவியினால் நிரப்பப்பட்டும் அலங்கரிக்கப்பட்டும் இருக்கிறாய். I wish to avoid being a hypocrite. I must be very sincere with God, with myself. Hypocrite என்றால் வெளிவேடக்காரர். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர். முன்னால் முகஸ்துதி, பின்னால் பழிவாங்குதல், குழி தோண்டி புதைத்தல். இப்படி அநேகர் இருக்கிறோம் இந்த உலகத்தில. ஆக உண்மையான மனிதர்களை பார்ப்பது என்பது அபூர்வம். ஆனால் இப்படிப்பட்ட கபடதாரிகளை நாம் கண்டுகொள்ள முடியும். ஒரு சில சமயத்தில் தப்பி போகலாம். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலாவது தடவை, அஞ்சாவது தடவை பார்த்தா அவர்கள் மாட்டிக்கொள்வார்கள், தெரி தெரிந்து கொள்ளப்படும். ஆகவே இக்கட்டான சூழ்நிலையில்தான் உண்மையான மனிதருடைய அன்பை பார்க்க முடியும் என்பதும் ஒரு மரபு. வேடதாரியாக இல்லாமல் இருக்க உண்மையில் நான் முயலுகிறேன். முதலில் இறைவனுடன், அடுத்து என்னுடன். இறைவன் முன்னால் நான் எதையும் மறைக்க முடியாது. உள்ளத்தின் ஆழத்தை அறிபவர். சங்கீதத்தில் சொல்லப்படுகிறது, நான் படுத்தாலும் சரி, தூங்கினாலும் சரி, எழுந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, நீ என்னோடு இருக்கிறாய், என்னை அறிந்திருக்கிறாய். All faked saintliness remains dead because it does not work by the impulse of God. Origen. Origen மிக மிக பழமையான ஒரு அறிஞரும் ஒரு இறையியல் வல்லுனரும். அனைத்து போலியான புனிதமும் உயிரற்றது, ஏனெனில் அது இறை உந்துதலால் செயலாற்றுவதில்லை. இறை உந்துதலால் செயலாற்றப்பட வேண்டும். அப்பொழுதுதான் என்றும் என்றும் எப்பொழுதும் அந்த உறுதியான நிலையில் இருப்போம். போலியானது என்னாகும்? சமயத்துக்கேற்றாற் போல் மாற்றிக்கொள்ளும் பச்சோந்தித்தனமாக. ஒரு கம்யூனிசவாதி ஒரு மறுக்கப்பட்ட, அதாவது கிறிஸ்துவுக்காக வழிபாடு மறுக்கப்பட்ட ஒரு இடத்திலே அவன் திடீரென்று நுழைகிறான். ரகசியமாக கிறிஸ்துவர்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். வானத்தை நோக்கி சுடுகிறான். சுட்ட பிறகு உங்களுக்கு ஐந்து நிமிடம் தருகிறேன், யாரெல்லாம் இன்னும் உங்களுடைய வழிபாட்டில் உறுதியாக இருக்கிறீர்களோ இருங்கள், மீதி பேர் உங்கள் உயிரை பாதுகாத்துக் கொள்ள நீங்கள் சென்று விடலாம், ஐந்து நிமிடம் தருகிறேன். ஒரு அஞ்சாறு பேரை தவிர மீதி பேரெல்லாம் போயிட்டாங்க.
மறுபடியும் துப்பாக்கி சத்தம். வெளியில இருக்கிறவங்களாம் பதவிச்சாங்க, போச்சு, உள்ள இருந்த அஞ்சு பேரும் செத்துட்டாங்க. திருப்பி உள்ள வந்து பாக்குறாங்க, அவங்க சாகவில்லை, அவன் வானத்தை நோக்கி தான் சுட்டான். நீங்கள் ஐந்து பேர் தான் உண்மையான கிறிஸ்துவர்கள், மற்றவர்களெல்லாம் போலி, பயத்தினால் தங்கள் உயிரை காத்துக்கொள்ள ஓடிவிட்டவர்கள். உங்களைப் போல் அவர்களை இருக்க வையுங்கள், இல்லை என்றால் அவர்களை இன்றே இந்த சபையிலிருந்து துரத்துங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றானாம். உண்மையான அன்பு எதற்கும் மசியாது, பயப்படாது, துணிந்து நிற்கும், உயிரையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு. God does not want our deeds, but the work that prompts them. Saint Teresa of Avila. காரியங்களை விட அவற்றை ஊக்குவிக்கும் செயலை இறைவன் விரும்புகிறார். காரியங்கள் செய்கின்றோம், பல காரியங்கள், செயல்பாடுகள், அவைகளில் உள்ளே இருக்கக்கூடிய எண்ணம் என்ன, இன்டென்ஷன், எந்த கருத்தினால் செய்கிறோம். அதற்கும் ஒரு உதாரணம். அடி எல்லாருமாக சேர்ந்து கோவில் கட்டி கொண்டிருக்கிறார்கள், ஒரு கத்தீட்ரல் பேராலயத்தை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த பேராலயம் என்று கட்டி கொண்டிருக்கும் போது நம்முடைய மக்களில் ஒரு பகுதி அந்த தலைக்கட்டு வேலைன்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் ஒருவர் போய் இலவசமாக வேலை செய்ய வேண்டும். கிராமங்களில் இன்னும் இருக்கிறது. கோவில் வேலை என்றால் வீட்டிலிருந்து ஒருவர் போய் வேலை செய்ய வேண்டும், அவங்களுக்கு கூலி கிடையாது, அந்த வேலைதான் அவர்கள் கொடுக்கின்ற பங்கு. அப்படி ஒரு பாட்டி என்ன செய்கிறது, ஒரு தட்டுல செங்கல் தூக்கிட்டு போகுது. எல்லாரும் கேட்கிறார், நீங்க என்ன செய்றீங்க? நான் வந்து சிமெண்ட் பூசுற கொத்தனார். நீ என்ன பண்ற? நான் இடிச்சு கொடுக்குற ஒரு வேலையாள். இன்னொருத்தன் நான் ஒரு தச்சர், நான் ஒரு பிளம்பர் அப்படின்னு எல்லாம் ஒரு சொல்ல. அந்த பாட்டி கிட்ட கேட்குறாங்க, பாட்டி நீ என்ன பண்ற? அந்த பாட்டி நான் செங்கல் தூக்கிட்டு போறேன்னு சொல்லல, நான் பேராலயத்தை கட்டி கொண்டிருக்கிறேன், I am building the cathedral என்று சொன்னாளாம். பேராலயத்தை கட்டி கொண்டிருக்கிறேன். செய்வது என்பதோ சாதாரண செயல், கற்களை தூக்கிச் செல்வது. ஆனால் எண்ணம், நான் இந்த பேராலயத்தை கட்டி கொண்டிருக்கிறேன். அதுதான் உண்மையான எண்ணத்தினுடைய விரிவாக்கம். எண்ணம் மிக பெரிதாக இருந்தால் நம்முடைய செயல்பாடுகளும் பெரிதாகும், அது மிக சிறிய செயலாக இருந்தாலும். Let your yes mean yes and no means no. மத்தேயு ஐந்து முப்பத்தி ஏழு. உனது பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். நம்முடைய பேச்சை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அல்லது மற்றவங்களை கவனிச்சு பார்த்து சொன்னீங்கன்னா, ஏதாவது ஒரு வேலைன்னா ஆ சரி ஆனால் அப்படின்னு வாங்க, உடனே பட் அப்படின்னு உடனே வந்துடும். அப்படின்னா அது செய்ய போறது இல்லை. ஏதாவது ஒரு காரணம், சாக்கு போக்கு.
அப்படிப்பட்டவர்கள் நிச்சயமாக காரியம் செய்ய முடியாது. செய்ய வேண்டுமா? செய்வேன். செய்ய முடியாதா? செய்ய முடியாது, எனக்கு முடியாது, நேரம் இல்லை, வாய்ப்பில்லை, தருணம் இல்லை என்று திட்டவட்டமாக சொல்ல வேண்டும். என்ன சொல்கிறோமோ அதை செய்ய வேண்டும். எஸ் என்றால் S. If I live more lives than one, I am liable to die more deaths one than one. நான் பலமுறை வாழ வேண்டியிருந்தால் ஒரு முறைக்கு மேல் பல முறை இறக்க வேண்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்பது சமீபத்தில் நாம் அடிக்கடி கேட்டு வருகிறோம். இப்படிப்பட்ட இந்த வாழ்தல் ஒரு முறை என்பது எதற்காக, ஏன் என்று திட்டமிட்டு அறுதியிட்டு உறுதியாக இருப்போம் என்றால் பல வகையான சால்ஜாப்புகள் தேவையில்லை. இப்படியாக அப்படியாக என்று காம்ப்ரமைசஸ் தேவையில்லை. இறைவனுடைய காரியத்தில் நோ காம்ப்ரமைஸ் வாட்ஸ்ஓஎவர், எத்தகைய பேரம் பேசுதல் இல்லாமல், இது இறைவனுக்காக நான் கொடுக்கின்ற நேரம், இது இறைவனுக்காக நான் செய்கின்ற நேர்த்தி, இது இறைவனுக்காக நான் செய்கின்ற காரியம், இதை நான் செய்வேன், முழுமையாக செய்வேன் என்ற ஒரு மனநிலையை வளர்த்துக் கொள்வோம். When you try to make an impression, that is the impression you make. ஒரு கருத்தை தோற்றுவிக்க நீ முயல்கையில் அத்தோற்றமே உனது கருத்தாக அமையும். எதை நான் செய்ய விரும்புகிறேனோ, சொல்ல விரும்புகிறேனோ அதை என்னுடைய செயல்பாட்டில் இருந்தாக வேண்டும். அப்பொழுது ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெஷன் என்பது ஒரு கருத்தை உருவாக்க முடியும். The real remedy for our hypocrisy is asking forgiveness of God and forgiveness of neighbors. இறைவனிடமிருந்தும் பிறரிடமிருந்தும் மன்னிப்பை பெற வேண்டும். நமது போலித்தனத்திற்கு உண்மையான பரிகாரம் இறைவனிடமும் அயலானிடமும் மன்னிப்பு வேண்டுதல். அதைத்தான் இறைவா உம்மிடமும் சகோதர சகோதரி உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறோம் பாவ மன்னிப்பு ஜெபத்தில். The kingdom of God is within you. இறையரசு உங்களிடையே உள்ளது. எனவே முழந்தாளிட்டு ஜெபிப்போம். இந்த நாளில் நாங்கள் உமக்கேற்றவர்களாக வாழவும் வளரவும் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
மகிழ்வுடன் அடியோ தரும் பலி பொருளை மனமுகந்தே தருள்வீர். பிதாவே, மனமுகந்தே தருள்வீர். புகை போலே கமந்தெழுமேலே, அகிர் புகை போலே கமந்தெழுமேலே, அடியோம் மகிழ்வுடன் அடியோ தரும் பலி பொருளை
மனமுவந்தேற்றருள்வீர். பிதாவே, மனமுவந்தேற்றருள்வீர்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.